கர்த்தாவே, என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோசுவா ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போதும் நீங்கள் எக்காள சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏறக்கடவர்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தடையான மதில் சுவர்கள் தானாகவே விழுந்துவிடும் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசேயின் மரணத்திற்கு பிறகு தேவனுடைய கட்டளையின்படியே யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வாக்குத்தத்த தேசமாகிய கானானுக்கு வழி நடத்தினான். அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் கில்கால் என்ற இடத்திற்கு வந்தார்கள். அங்கிருந்து எரிகோவுக்கு போகும்போது எரிகோ பட்டணம் மிகவும் பாதுகாப்பான பெரிய மதில் சுவர்களுக்குள் இருந்தது. எரிகோவின் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களின் பிரயாணத்திற்கு வழிவிடும்படி அனுமதி கொடுக்கவில்லை. இதனால் கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யோசுவாவிற்கு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள். ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளில் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவீர்கள். ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க வேண்டும். அப்போது எரிகோவின் மதில் சுவர் இடிந்து விழும் என்று கர்த்தர் யோசுவாவினிடத்தில் சொன்னார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கென்று வைத்திருக்கும் திட்டங்களை, தீர்மானங்களை அற்புதமாக நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். எரிகோவின் கோட்டை உறுதியாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தாலும் கூட அது தானாகவே விழும்படி கர்த்தர் செய்வார். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு எதிராக நிறைய தடுக்கிற மதில் சுவர்கள் இருக்கக்கூடும். அசாத்தியமான சூழ்நிலைகளும் எதிர்ப்புகளும் சவால்களும் இருக்கக்கூடும். ஆனால் கர்த்தரோ அவைகளை தானாகவே விழும்படி செய்து நம்முடைய பாதையை செவ்வையாக்கி முன்னோக்கி செல்லும்படி செய்வார். கர்த்தரையே விசுவாசிப்போம், அவரே அற்புதங்களை நடப்பிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, சர்வ வல்லவராகிய நீர் எங்களுடனே கூட இருந்து எங்களுக்கு எதிராக நிற்கும் எல்லா மதில் சுவர்களையும் உடைத்தெறிந்து எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.